இன்னும் கேமரா மங்கி போச்சோ இல்லை, அது அடாப்ட் ஆக மாட்டேங்குது. உடனே ஆரம்பிச்சிட்டான்டா. பேக் கேமரா போடுவோம். பேக் கேமரா நல்லா இருக்கு, கிளியராக இருக்கு. முன்னாடி கேமரா தான் மங்கி போன மாதிரி இருக்கு. நகர்த்துவோம், கிளார் அடிக்காத இடத்துக்கு நகர்த்துவோம். கிளாரே சுத்தமாக இருக்கக்கூடாது. என்னத்த? எதைய? மாட்டுக்கா? Display in this area. எங்க?
அங்க அந்த நாச்சி வலசு.
நாச்சி வலசு போகிறாளா?
மருதாணியோட சேர்ந்து மருதாணி வைக்கலாம்.
அது அங்கே இருக்கிற சாமானெல்லாம் எடுத்துட்டு வரோன்னு, அது என்னைக்கு எடுக்கிறது?
வீடை கூட்டி விட்டுறலாமா போய்?
அதெல்லாம் என்ன என்ன பண்ணாங்களோ. Green screen. ஐயோ ஐயோ, அது எப்படி மறைக்கிறது? ஓ, இப்படியா? கொடூரமா இருக்கு. மாலைப் பொழுதின் மயக்கத்திலே கனவு கண்டேன். வேற ஏதாச்சும் பர்சனல் ஃபோட்டோவை கிளிக் பண்ணிட்டேன்னா அவ்வளோதான், கழுவி ஊற்றுவானுங்க. ஆ கொண்டா வியூவை காமிக்கலாம் இல்லை லைவ்ல.
என்ன Live?
வியூ பேசுறியா? பேசுறியா? பாய்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க பேசுறதுக்காக. இவன் பேர் என்ன வச்ச? இவன் பேரு கூட மறந்துட்டேன் நான்.
பேரே வைக்கல.
அங்கே பாரு, உன் மூஞ்சி தெரியுது பாரு, உன் மூஞ்சி. அரே பாய், யார் யாது? வணக்கம் வணக்கம். சரி, அமைதியார் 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 அமைதியார். तुम्हारा फोन पे 1 GB dead कर सकते हाय. So what bye, 1 GB போட்டு விடணுமா? நம்பர் கொடு பாய். என்கிட்டயே காசு இல்லையா? அட நான் வேற பிச்சை எடுக்கிறேன்றதை மறந்துட்டேன். பாய், என்கிட்டயே காசு இல்லை பாய். அமைதியார் அமைதியார். இங்கே பாரு, இங்கே பாரு, வடக்கு நண்பர் வந்திருக்காரு. வடக்கு நண்பர். இங்க பாரு அம்மு.
ருக்கோ நம்பர். நம்பர் வராது பையா, ஸ்பேமில் போயிடும். என்னம்மா என்னாச்சு தங்கம்? தங்கம் என்னாச்சு? அச்சச்சோ, அடே பயந்துக்காத. அம்மாலாம் கூப்பிடல, அம்மாலாம் கூப்பிடல. ப்ரோ ப்ளீஸ் 1 GB 220 ருபியா? அடே அது கூட இல்லைடா என்கிட்ட. ஹாய், 8 பேர் வந்திருக்கீங்க. எல்லாரும் ஹிந்தி தான் நினைக்கிறேன். தமிழ் பேசுவீங்களா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சும்மா லைவ் போட்டேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு. டச்சப் ரீடச் ஆன் பண்ணிப்போம். தினமும் இருக்கே, அது வேண்டாம். பாய் பைசா நகி ஹே பாய், பைசா நகி. அமைதியாரு அமைதியாரு. இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு. வடக்கு நண்பருக்கு பைசா இல்லைன்னு சொல்லிடு. சரி சரி, ஒன்றும் இல்லை. இப்போ அம்மாட்ட போ, அம்மாட்ட போ. இருங்க இருங்க, பூனைக்குட்டி அமுச்சு வச்சிடலாம். நான் கோவமாக இருக்கேன் அவன் கொஞ்சம். சரி போ, பார்த்து போ, வீட்டுக்கு போ. பையா பைசா இல்லை பையா. கைஸ் பாருங்க, மழை பெஞ்சா சும்மா ஜம்முன்னு இருக்கு வயல் ஃபுல்லாக. Said hi, said hi. Hi bro, வாங்க, welcome welcome, வணக்கம். எப்படி இருக்கீங்க? புருஷோத் ஷாக்ஸ். 15 பேர் வந்திருக்கீங்க. வந்தவங்கெல்லாம் அப்படியே லைக் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். தமிழ் யாரெல்லாம் இருக்கீங்க? தமிழில் இருக்கீங்கன்னா ஒரு ஹாய் போட்டு எல்லாம் எந்தெந்த ஊர் அப்படின்றத சொல்லிடுங்க. அப்படியே கன்வர்சேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
மாமா, இது கட் பண்ணிட்டா மாமா.
என்ன மிதுன்னு
கட் பண்ணிட்டா.
இது இங்கே இருக்கு பாரு. 15 பேர் பார்க்குறாங்களா? அடேப்பா, நம்ம அவ்வளோ ஃபேமஸ் ஆயிட்டோமா? ஒரு 10 பேர் பார்த்தாலே ஃபேமஸ் ஆயிட்டேன் அப்படின்னு நினைப்பேன். அந்த சேவலை குழம்பிடா. மாலை பொழுதின் தமிழில் தான் போட்டிருக்கேன், இருந்தும் பார்த்துட்டு வடக்கு நண்பர் 20 ரூபாய்க்கு 1 GB போட்டுவிடு பையா அப்படின்ட்டு வராப்புலன்னா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு யூடியூப் வந்துட்டு வடக்கனுக்கு சஜஸ்ட் பண்ணுறான் அப்படின்னு. தமிழ் ஆளுங்க யாருக்கும் காமிக்காம ஒரு வடக்கு நண்பருக்கு கொண்டு போய் காமிக்கிறான்னா எந்த அளவுக்கு யூடியூப்பு இது கொஞ்சம் கேடியாக இருப்பான். தமிழ் ஆளுகளுக்கு காமிச்சு தமிழில் பேசுகிறவங்களுக்கு ரெக்கமெண்ட் ஆச்சுன்னா அவங்க பேசுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. டேய் ஏன்? ஸோ அது இல்லாமல் வடக்கனை கொண்டு போய் காமிச்சா எப்படி வடக்கன் வந்து தமிழ் பேசுவானா? பேசுகிறவங்க இருக்காங்க, தமிழ் பேசுகிறவங்க இருக்காங்க. இருந்தாலும் அவன் ஏன் கொண்டு போய் ஹிந்திக்காரங்களுக்கு மட்டும் காமிக்கிறான், தமிழ் ஆளுகளுக்கு காமிக்காம? யாரோ ஹாய் சொன்னார், கிளம்பிட்டாரு. சரி, 10 பேர் பார்க்குறீங்க இல்லையா? டபுள் டேப் பண்ணீங்கன்னா லைக் கொள்வோம், ஓகேங்களா?
Retouch off, retouch on. ஓ, இதை ஆன் பண்ணால் மூஞ்சி பளபளன்னு தெரியுமா? அப்போ பாருங்க கொடூரமாக இருக்கா? இதை ஆன் பண்ணிட்டேன்னா பளபளன்னு இருக்குமா? ஆனால் இன்ஸ்டாகிராம் அளவுக்கு இவங்க கொண்டு வரல. இவனுங்க வேறு ரீல் அனுப்பிக்கிட்டு. க்ரீன் ஸ்க்ரீன் கேவலமாக தான் இருக்குது. 5 பேர் பார்க்குறீங்க, அப்படியே லைக்கை தட்டி விட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஜெயபாண்டியன் தவிடன் bro, okay. Jayapandian bro hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைஃப் எல்லாம் எப்படி போகுது? இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ப்ரோ நான் பழசு ப்ரோ, உங்கள் சேனல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கேன் ப்ரோ அப்படின்னா ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ப்ரோ நீ யாருன்னே தெரியாதடா அப்படின்னா நீங்கள் வந்துட்டு என்ன கலர் கொடுக்கலாம், ஒயிட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் போடுங்க. டி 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 reel அனுப்பாதீங்கடா. So நான் என்ன கலர் சொன்னேன்? ரெட்டு. அப்புறம் என்ன சொன்னேன்? ஐயோ இப்போவே மறந்துட்டேனே. நாளா நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஓ நலம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைஃபெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? தப்பாக படிச்சிட்டேன் நாங்கள்லாம் அப்படின்னு. ஸோ இப்போ என்ன கலர் சொன்னேன் அப்படின்றதையே மறந்துட்டேன். அந்த அளவுக்கு ஞாபக சக்தி இருக்குது, பார்த்துக்கோங்க. அது என்னன்னு தெரியலங்க, இப்போல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு மறந்துடுறேன். இப்போ உடனே சொல்லுவேன், உடனே மறந்துடுவேன். அந்த மாதிரி ஞாபகம் வருது வந்துருச்சு. ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சொல்லிடுங்க, அப்படியே போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன், நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அது நல்லா இருக்குது, மற்றவங்க என்ன சொல்லுவாங்களோ. போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா கமெண்ட்ஸ் போட்டுட்டு போங்க. இல்லை எதனா கழுவி ஊற்றணும் அப்படின்னாலுமே கழுவி ஊற்றிட்டு போங்க. முருகனோட ஐஎம் சில்ட்ரன் எஃப்எம் என்னடா அது ரீல் ஏதோ அனுப்பிச்சிட்ருக்கா, மெசேஜ் பண்ணிகிட்ருக்கு. ப்ரோ அப்படியே டபுள் டேப் பண்ணிங்கன்னா லைக் விழுவும். ஸோ லைக்கை தட்டி விட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. ஏன்னா இன்னும் ஒரு லைக் கூட வரல. லைஃப் நல்லாவே போயிட்டு இருக்குது. நீங்கள் எந்த ஊரில் இருந்து பேசுகிறீங்க? நான் இப்போ தான் புதுசாக பார்க்குறேன். நான் ஈரோடு ப்ரோ, ஈரோட்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி தான் லைவே போட்டேன். சரி லைவ்னு ஒன்று ஒரு டேப் பார்த்திங்கன்னா சும்மாவே கிடந்துச்சு. அதில் ஒன்றுமே போட கிடையாது. போட்டாலும் அதுலேருந்து ரெவன்யூவே வரதில்லை. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி சரி போட்டு பார்ப்போம், ஈவினிங் டைமில் எல்லாம் ஃப்ரீயாக இருப்பாங்க அப்படின்னு லைவ் போட்டேன். வந்த உடனே வடக்கு நண்பர் 1 GB போட சொன்னார். அதுக்கப்புறம் நீங்கள் வந்திருக்கீங்க. நீங்கள் எந்த ஒரு ஊர் ப்ரோ?
ப்ரோ டபுள் டேப் பண்ணுங்க, லைக் விழுவும். சைடில் இருக்கிற பட்டனை தட்டிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பார்ட்டி பேப்பரெல்லாம் பறந்துட்டுருக்கு. பிக்சர் குவாலிட்டி நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். வைஃபைல தான் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 355 கிலோபைட் எடுத்துகிட்ருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக என்ன இதில் இருக்குன்னா, ஒரு எம்பிபிஎஸ் 30 நாளே நமக்கு 3 தான் வருது. 10னா ஒரு எம்பிபிஎஸ், 10 எம்பினா அது வந்துட்டு ஒரு எம்பி கணக்கு வரும். ரொம்ப ஒஸ்ட்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் குவாலிட்டி. அமுலு இங்கே போயிட்டு வரா. ஏ அமுலு, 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 அமுலு காணோம். உடனே ஓடிட்டேன். மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. இருங்க அமுலுவை காமிக்கிறேன். அமுலு இங்க வா. ஓடக்கூடாது, ஓடலாம் கூடாது, ஓடக்கூடாது. இன்னும் வாய்ஸ் மாறிடுச்சு. அடேயப்பா பாருங்க, இதுதான் எங்கள் அமுலு, செல்லமாக வளர்த்த பூனை. இப்போ அதனோட குட்டி வந்து என்ன கடிச்சிட்டு போச்சு. பயங்கரமாக சேட்டை பண்ணுவா பாப்பெல்லாம். சரி சரி போ, நீ போ, நீயும் போ, போய் படுத்துங்க போ. ஹாய், 4 பேர் பார்க்குறீங்க, எப்படி இருக்கீங்க? 8 பேரா பார்க்குறீங்க, லைக் போட மாட்டேன்றீங்க. என்ன பண்ணுறது, லைக்கு பிச்சை எடுக்க வேண்டியதாக இருக்குது. வீடியோக்கெல்லாம் லைக் வந்துடுதுங்க, ஆனால் லைவுக்கு லைக் வர்றது பெரிய விஷயமா இருக்குது. ஏய் ஏன் பாருங்கள், சேட்டையை பாருங்கள். 2 பேரும் இந்நேரத்துலேயே தூங்குறதுக்கு போகிறானுங்களா? இந்நேரத்தில் தூங்கி என்ன பண்ணுறானுங்க? காலையில் நேரமாக எழுப்பி விட்றது, தூங்கிட்டு இருக்கிற மனுஷனை எழுப்பி விடுறது. டேய் எந்திரா, விடிஞ்சிருச்சுடா அப்படின்னு. 6 பேர் இல்லைன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு 20 நிமிஷம் லைவ் போட்டு பார்ப்போம் இனிஷியலாக. ஏன்னா அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் லைவ் போட்டாகணும். ஸோ அதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். நான் நெக்ஸ்ட் இயர்லேருந்து கொஞ்சம் வேறு சேனல் ஒன்றில் லைவ் மட்டுமே போடுற மாதிரி ஒரு பிளான். ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் இப்போ இருந்தே ட்ரெயின் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா எனர்ஜெட்டிக்காக பேசிக்கிட்டே இருக்கலாம்.
என்னடா லைவ் போடுறீங்க, இதெல்லாம் ஒரு பொழப்பாடா அப்படின்னு கேட்பீங்க. ஸோ நிறைய பேர் அதில் தான் நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஸோ சொன்னால் புரியாது. பட்டு உள்ள ஃபீல்டில் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் இது வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு ரெவன்யூ ஜென்ரேட் பண்ண முடியுது அப்படின்றது. சும்மா உட்காந்தெல்லாம் லைவில் சம்பாதிக்க முடியாது. அதுக்குன்னு கொஞ்சம் சில பல வேலைகள் பண்ணணும். பண்ணால் தான் சம்பாதிக்க முடியும். இப்போ யூடியூபே எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒர்க் பண்ணணும் அதுக்காக. சும்மா உட்காந்துட்டு ஏதோ ஒன்று ரெக்கார்ட் பண்ணி போடுறோம், உடனே சம்பளம் வந்துடும் அப்படின்னா கண்டிப்பாக வராது. அதுக்கு நீங்கள் எஃபோர்ட் போடணும். எஃபோர்ட் போட்டு ஒர்க் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அதுக்கான பெனிஃபிட்டோ ரெவன்யூவோ எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இருந்தவங்களும் ஓடிட்டாங்க. நானும் கிளம்புறேன். போயிட்டு அடுத்தடுத்து வேலையை பார்க்குறேன். Bye bye. நம்ம எங்கே கட் பண்ணுறது?